மாநகரமே செவ்வாடை வீரர்கள் சன்னிதானங்களால் நிரம்பி இருக்கிறது. அது முழு கண்ட்ரோலில் சித்தர் கருவூரார் கண்ட்ரோலில் இருக்குதுன்னு சொன்னார். சரிதான். அதே போன்ற ஒரு சூழல் தான் நான் இங்கே பார்க்குறப்ப செவ்வாடை வீரர்கள் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது அந்த சூழல் தான் எனக்கு அன்றைக்கு படித்தது தான் ஞாபகத்திற்கு வருகிறது. அப்போ வந்து ராசேந்திர சோழன் சொல்கிறான், நம்மளுடைய மனைவிமார்களை அழைத்து வந்து விடுவோம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ என்ன சொல்கிற, இன்ன மனைவிமார்களை நீ அழைத்து வர முடியாது, அவர்கள் சித்தர் கருவூராரனுடைய மனைவி பொன்னிறப்பாவை தாய்லாந்து நாட்டு இளவரசி அவர்கள் அழைத்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறுகிறார். அப்போனா என்ன பொருள்? டோட்டல் கண்ட்ரோல் சன்னிதானங்கள் கையில் இருந்துச்சு. அது போல இப்போ இந்த இடத்துல இந்த எல்லாருமே இவ்வளவு சிகப்பாடைகளை நாங்கள் பார்த்தது கிடையாது. பண்டைய காலத்தில், பழைய காலத்தில், ஆரம்ப காலத்தில், பண்டைய காலம்னு ரொம்ப இதுக்கு போயிடாது, ஆரம்ப காலத்தில் இவ்வளவு செவ்வாடை வீரர்களும் இவ்வளவு கருத்து செறிவும் இவ்வளவு துடிப்புள்ள செவ்வாடை வீரர்களை பார்த்தது கிடையாது. ஏனால் இந்த இயக்கத்தில் 72லிருந்து இருக்கிறோம். இவர்கள் வந்து 74 74 இல்லை, நான் 74, ஆனால் சிறு வயதிலேருந்தே தெரியும். ஏன்னா 74ல் தான் அவரை பற்றி எனக்கு கொஞ்சம் தெரியும். இவர்கள் 80ல் வந்தது. இவ்வளவு நீண்ட நெடிய போராட்டத்தில் இன்னும் இவ்வளவுதான் பேர் தான் கிடைச்சிருக்கு. ஆனால் இதை நான் எப்படி கருதுகிறேன் என்றால், அருளாட்சி அமைக்கின்ற அத்திவாரம் அடித்தளத்தின் முதல் வரிசையாக இதை கருதுகிறேன். இன்னும் பல வரிசைகள் இருக்கிறது. இந்த முதல் வரிசை செயல்பாட்டின் விளைவுகள் தான் இந்த பல வரிசைகளை உருவாக்கும் என்பதை உங்களிடம் ஒரு வேண்டுகோளாக விடுத்து அனைவரும் உழைக்க வேண்டும் என்று கூறி, மேலும் இப்படிப்பட்ட மாநாட்டை ஒரு தனி மனிதனாக அப்படின்னு எடுத்துக்கலாம், குழுவாகவும் எடுத்துக்கலாம். ஒரு கியரிங் ஃபோர்ஸ் இருக்கணும், எல்லாத்துலேயுமே ஒரு முன்னெடுத்து போகக்கூடிய ஃபோர்ஸ் இருக்கணும். அந்த ஃபோர்ஸாக இருக்கின்ற திரு இந்துவேத மறுமலர்ச்சி இயக்க தலைவர் பொன்னுசாமி அவர்களுக்கும், செயலாளர் வேம்பிடிதாளம் அவர் வெங்கட்ரமன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் இருந்து விடைபெறுகிறேன்.
ஐயா, இது வந்து மையக்குழு 5 பேர் இருக்கிறோம். எல்லாருக்கும்
மையக்குழு அனைத்து மையக்குழு உறுப்பினர் எதுவுமே வந்து தனி மனிதனால் செய்ய முடியாது. இது குருதேவர் சொன்னது. ஒரு தத்துவத்தினால் தான் செய்ய முடியும். அந்த தத்துவத்தை தாங்கி பிடிக்கிறவர்களும் செயல் வீரர்களும் பல பேர் தேவை. அதுபோல் இந்த மையக்குழுவில் சவுந்தரராஜன், அப்புறம் வந்து ருத்ரத்தேவர், துரை அவர்கள், வடிவேல் அவர்கள், அவர் வந்து வேல்முருகன் அவர்கள், நாவல் மரத்தடியார் ஜெயராமன் அவர்கள், என்ன அரசாஜி கரெக்டு தானே, வெங்கட்ராமன் அவர்களை மிகவும் பாராட்டுதல் என்பது தவறு. நன்றிக்குரியவர்கள் இவர்களெல்லாம். இவர்களுடைய வழிகாட்டுதலில் மென்மேலும் நீங்கள் எல்லாம் வளர வேண்டும் என்று தாத்தாக்கள் ஆத்தாக்களின் பெயராலும் குருதேவருடைய அருள் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.